வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் ஆளுநரின் சர்ச்சை பேச்சு. ஆளுநர்னாவே சர்ச்சை தான் அப்படிங்கிறீங்களா? அவர் சர்ச்சையாக என்ன பேசினாருங்கிறத படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணுவோம். அதாவது இன்னைக்கு ஆளுநர் பேசியது, ஆங்கில அரசாங்கம் கிறிஸ்துவ மிஷினரிகளுடன் இணைந்து பாரதத்தின் அடையாளத்தை அழிக்க முற்பட்டனர். பாரதத்தின் உணர்வை குறைப்பதற்கு இந்திய கல்வி முறையை அழித்துள்ளனர். அதாவது கிறிஸ்டின் மிஷினரிலாம் சேர்ந்து ஆங்கிலேயர்களோட சேர்ந்து இந்தியாவுடைய கலாச்சாரத்தை அழிச்சிட்டாங்க. அதோடு நம்முடைய செல்வங்களையும் கலை பொக்கிஷங்களையும் திருடி சென்று விட்டனர் எனவும், நமது நாட்டில் உள்ள மக்களுக்கு தவறான ஒரு அடையாளத்தை உருவாக்க வரலாற்றை திரித்து தவறான வரலாற்றை புகுத்தினர். இது நன்கு திட்டமிட்ட ஒரு சதி செயல் அப்படின்னு இன்னைக்கு நம்ம ஆளுநர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னன்னா தமிழக ஆயர் பேரவை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா ஆங்கிலேயர் காலத்துல அவர்களுக்கு விசுவாசமாக அடிபணிந்து இருந்தது யார்? சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத ஒரு இயக்கம் RSS இயக்கம். ஒரு 3-4 தடவை தடை செய்யப்பட்ட இயக்கம் RSS இயக்கம். எதனால் தடை செய்யப்பட்டது அப்படின்னு ஆளுநர் அவர்களுக்கு தெரியாதா? உண்மையை மறைச்சிட முடியுமா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் RSS காரராகவே வாழ்ந்து வரும் அவர் ஆளுநர் இல்லை, அவர் IPS அப்படிங்கிறத அவர் பதவிதான் ஒழிய அவர் முழுக்க முழுக்க ஒரு RSS காரராக தான் இருக்கார். அவருடைய பேச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான். சக மனிதன் மேல் வெறுப்பு உமிழ்வது எந்த மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்னு நமக்கு தெரியல. ஆளுநரை நம்ம மதிக்கிறோம், அவருக்குன்னு ஒரு கவசம் இருக்குது, யாரும் அவர் மேலே வழக்கு போட முடியாது. ஆனால் அவர் யார் மேலே வேணால் வழக்கு போடலாம். நீங்கள் சொல்லுங்க, ஆளுநர் பேசுறது உடன்பாடா? சிறுபான்மை மக்களின் மீது, அதுவும் குறிப்பாக கிறிஸ்துவர்கள் கிறிஸ்டியன் மிஷினரி, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஐயா அண்ணாமலை அதே மாதிரி பேசுவார். பட்டாசு வெடிக்கக்கூடாது, பாதிப்புங்க. உங்களுக்கு தெரியும், பட்டாசு வெடித்தா மாசு, புகை மாசு எவ்வளோ பெரிய ஆபத்து. இன்னைக்கு கடல் மாசு, அது பின்னால் வரும். நம்ம அந்த ரசாயனம் போட்டு விநாயகர் சிலையெல்லாம் கடலில் கரைச்சா அதுவும் மாசு. அதனால தானே நீங்கள் விநாயகர் சிலையை களிமண்ணில் கரைங்கன்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி நிறைய பேர் கரைக்கிறாங்க. என்ன பேச முடியும்? போகி அன்னைக்கு காலையில் வெளியில் எழுந்துச்சு போக முடியல, டயர்லாம் எரிச்சு, அது வேற குளோபல் வார்மிங் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அதாவது அண்ணாமலை என்ன சொன்னார்? உச்சநீதிமன்றத்தை வழக்கு போட்டது என்ன வழக்கு? அதாவது பட்டாசு வெடிக்கிறத தடை பண்ணணும் அப்படின்ட்டு ஒருத்தர் கேஸ் போடுறாரு. அதற்கு பின்னாடி கிறிஸ்டின் மிஷினரி இருக்குன்னு சொல்லி இன்னும் மாட்டிட்டு இருக்கார் அண்ணாமலை. அவர் மேலே கேஸ் போடலாம், ஆளுநர் மேலே போட முடியாது. ஆளுநர் என்ன சொல்றாரு? சமஸ்கிருதம் அப்படிங்கிற உயர்ந்த மொழி இருந்தது, அந்த மொழியை இன்னைக்கு இல்லாம ஆக்கிட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து சமஸ்கிருதம் சமஸ்கிருதம். நான் என்ன சொல்றேன், சமஸ்கிருதத்தை நீங்க படிங்க, உங்க வீட்டு பசங்களுக்கு படிக்க வைங்க, நமக்கு பிடிக்கல. அதாவது நீர்த்து போன ஒரு மொழியை மறுபடி மறுபடி தூக்கி நிறுத்துறதுலேருந்தே தெரியுது இவருடைய ஆதிக்க வெறி, இவருடைய என்ன வரிங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்ம என்ன சொல்ல வரோம்னு தெரியும். அப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள், சாதாரண மக்கள், சிறுபான்மையினர் அவ்வளோ ஒரு கிள்ளுக்கீரை. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி உயர்ந்த இடத்தில் தலையில் பிறப்பவன் காலில் பிறப்பவன் அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்துறீங்க தொடர்ந்து. அதாவது என்ன ஒரு ஆணவமான பேச்சு. நமக்கு என்ன கோவம் வருதுன்னா, வயசான பக்குவம் வரணும். இப்போ என்ன என்ன அப்போ கிறிஸ்தவர்கள் மேலே ஏன் இவ்வளோ வன்மம் உங்களுக்கு? நம்ம என்ன கேட்குறோன்னா, இன்னைக்கு எல்லா ஊர்லேயும் பெரும்பாலும் கிறிஸ்டின் வந்து மதமாற்றம் பண்ணுறாங்கப்பா. முஸ்லீம்னா வந்து மாடு ஆடெல்லாம் வெட்டி அவங்க ஒரு டைப், முஸ்லீம்னா தீவிரவாதி அப்படி சொல்லிடுறது, கிறிஸ்டின்னா மதமாற்றம் பண்ணாங்க. இது ரெண்டும் சொல்லி வச்சுருவாங்க. யார்? நம்ம இந்துக்கள்னு இவங்க தான் சொல்லி அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிற ஜிக்கள். அதில் பெரிய ஜி நம்ம ஜி தான், modi யை மிஞ்சிடுவார் நம்ம ஜி. அப்போ கிறிஸ்துவ மிஷினரிகள் இங்கே வந்ததுனால்தான் இங்கே கல்வி பெருகிடுச்சு. உண்மையா இல்லையா? அதாவது மலை குக்கிராமம் இருக்கும், அங்கே போனீங்கன்னா ஒரு மாதா கோயிலோ இயேசு கோயிலோ இருக்கும், அங்கே வந்து ஸ்கூல் இருக்குங்க. நீங்கள் நம்மள எவ்வளோ பேர் பெரும்பாலானவங்க ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ நம்ம கிறிஸ்துவ ஸ்கூல்லையோ இதில் தானே படித்து வளர்ந்தோம். சொல்லுங்கள், எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, எவ்வளோ இது பண்ணுவாங்க. நம்மளெல்லாம் மதமாற்றம் பண்ணிட்டாங்களா அவங்க? எப்படி ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்கிறாங்க? எவ்வளோ கிறிஸ்துவ பள்ளிகள் இருக்குது, அங்கெல்லாம் மதமாற்றம் பண்ணிட்டு இருக்காங்களா? எதை எடுத்தாலும் மதமாற்றம். அப்போ நம்ம கேட்குறோம், ஃபாரின் டொனேஷன் வந்து கிறிஸ்துவ மிஷினரிக்கு வருது, அதை வச்சு இங்கே இருக்கக்கூடிய மதமாற்றம் பண்ணாங்களே. இந்துக்கள் அப்படிங்கிற போர்வையில் இப்போ நீங்கள் பரம்பொருள் அறக்கட்டளை வரைக்கும் எல்லாருமே இந்துக்கள்ங்கிற போர்வையில் கொள்ளடிக்கிறாங்களே வெளிநாட்டில் இருந்து. அதெல்லாம் என்னது? எல்லா மதத்துக்கும் வெளிநாட்டிலேருந்து காசு வருதுங்க. bjp வந்த உடனே கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் போகிற இதெல்லாம் பிரச்சனை பண்ணி தடுக்க நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் துபாய் அந்த முஸ்லீம் கண்ட்ரியோடு நீங்கள் தொடர்பில் இருப்பீங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க யாரும் தொழில் பண்ணக்கூடாது, கிறிஸ்டின் முஸ்லீம் வீட்டில் ஊரில் இருக்கக்கூடாது. சரி, ஏன் நீங்கள் கிறிஸ்துவர்கள் மேலே ஏன் இவ்வளோ வன்மம்னா, அப்போ ஆங்கிலேயர் ஆட்சியில் போது இந்த கிறிஸ்துவர்கள் வந்து ஆங்கிலேயர்களுக்கு அடிபணிந்து இருந்தார்கள் அப்படின்னு ஒரு வரலாற்று பொய்யை ஆளுநர் சொல்லும் போது இவர் உண்மையிலேயே ஐபிஎஸ் படித்தாருங்கிற எண்ணம் வருது. இப்போ ஆயர் பேரவை கண்டனம் தெரிவிச்சிருச்சா? ஏற்கனவே இஸ்லாமிய பேரவை, தலித் பேரவை, அந்த பேரவை, எல்லா பேரவையும் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. இவருக்கு கண்டனம் தெரிவிக்காத ஆளே இல்லை. அப்போ தொடர்ந்து தன்னுடைய செய்தி தலைப்பு செய்தியாக இருக்கணும். இப்போ ஆயர் பேரவை வந்து கண்டனம் தெரிவிச்சிருச்சுல்ல, அப்போ எல்லா கிறிஸ்துவர்கள் மத்தியிலும் இது போகுமா? போனால் போகட்டும், அவங்க என்னங்க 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 பண்ணிட முடியும்? அந்த இதுதானே ஒரு சமூகத்தை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே. அப்போ உங்களுக்கு நமக்கு என்ன உண்மையிலேயே ஆளுநர் அப்படிங்கிறவங்க ஒரு தகுதியானவரையே ஆளுநராக போடுவாங்க, தரமானவரை போடுவாங்க. அதனால தான் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு எழுதினாங்க. அதையே காரணமாக வச்சு எத்தனை கோப்புகளை அவர் நிறுத்தி வச்சிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, மரியாதையானவங்க ஆளுநராக வருவாங்க, அவங்க மேலே யாரும் களங்கம் பிறப்பிக்க கூடாதுன்னு தான் அவங்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பை சட்டம் கொடுத்தது. அதையே காரணம் காட்டி சொல்லுவதற்கே நான் கூசக்கூடிய அளவுக்கு சில பேர்லாம் வந்து நம்ம ஆளுநராக உட்காந்துக்கிட்டு இவங்க பண்ணுற சில செய்கைகள் ஆளுநருடைய மாண்பை குறைக்குதா இல்லையா? இது வரைக்கும் இந்தியாவில் எவ்வளவோ ஆளுநர் இருக்காங்க. இப்போ இதில் நம்ம மேற்கு வங்காளத்தில் ஆனந்த போஸ் மேலே ஒரு பொண் பாலியல் கொடுத்தாங்கல்ல வழக்கு, நம்ம ஆளுநர் எத்தனை தடவை உச்சநீதிமன்றம் கண்டிச்சது, கோப்புகளை கொடுக்கறது இல்லை. கோப்புகள் செந்தில் பாலாஜி வழக்கு மேலே வரும்போது டக்குன்னு உங்கள் ஒப்புதல் கொடுப்பாரு. சாதாரண இப்போ எழுத படிக்க தெரியாத கூட இந்த மாதிரிலாம் பொய் பேச மாட்டாங்க. என்னங்க இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கீங்க, இப்படி இவ்வளோ பொய் பேசுறீங்க, இவ்வளோ வன்மம் வச்சிருக்கீங்க மனசில், இதெல்லாம் உடம்புக்கே ஆபத்து. இந்த அளவுக்குலாம் ஒரு விஷம் கலந்த பேச்செல்லாம் பேசுறது இது கிறிஸ்தவர்கள் மத்திய எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதை விடுங்க. இவர் ஒரு ஆளுநர். இதை படிக்கிற சாதாரண இப்போ எல்லாம் மாணவர்கள்லாம் நம்ம வந்து புத்தகம் படிக்கணும், தினசரி நாளிதழ் படிக்கணும்னு சொல்கிறோம். நாளிதழோ சமூக ஊடகங்களோ பார்க்கக்கூடிய ஒரு இந்து மாணவன் என்னப்பான், ஓ அப்போ வந்து பாரத நாட்டில் வந்து கிறிஸ்துவர்கள் உள்ளே வந்து இங்கிட்ட இருக்க செல்வத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க, அப்போ கிறிஸ்துவர்கள் நம்பூர் ஆள் இல்லை, இங்கே இருக்க கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் என்ன பாரத்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டாங்களா இல்லை பாகிஸ்தான் ஓடி வந்துட்டாங்களா சொல்லுங்க, நமக்கு ஒன்றும் புரியலையே. எப்படி இப்படி ஒரு பேசுறதுக்கு ஆளுநர் ரவி அவர்களுக்கு மனசு வருதுன்னு நமக்கு ஒன்றும் புரியலையே. தொடர்ந்து இவருடைய சர்ச்சை பேச்சு நீங்கள் என்ன எதை எடுத்துக்கோங்க, ஆளுநருடைய சர்ச்சை பேச்சை பார்த்தீங்கன்னா விதவிதமாக சொல்லுவார் அவர். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஐயா மகாவிஷ்ணு இருக்கார்ல, அவர் பேசுறதுக்கு யார் இவ்வளோலாம் இவங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் எப்படி வளர்றாங்க, இவர்களுக்கு யார் ஊக்குவிப்பது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆளுநருக்கு ஒரு பெரிய மாளிகை கொடுத்து வசதியாக நம்ம வச்சுருக்கோம். இங்கே இவர் வந்து எந்த கோப்பில் கையெழுத்து போடல, அது போடல, எது போடலைன்னா கூட வழக்குகள் உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது இவர் வழக்கறிஞர் வச்சாலும் நம்ம தான் காசு கொடுக்குறோம், இவர் வைக்கிற டீ பார்ட்டிக்கு நம்ம தான் காசு கொடுக்குறோம். எவ்வளோ ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இந்த ஆளுநர்கள் பண்ணுற விஷயம் கொஞ்சம் இந்தியா முழுக்க மறுபரிசீலனை பண்ணும். ஆளுநருங்கிற போர்வையில் இவங்க பண்ணுறது அதுவும் bjp வந்து ரொம்ப மோசமாக போயிடுச்சு. இப்போ என்ன ஆளுநருக்கு என்ன அது, கிறிஸ்தவர்கள் தானே என்ன போராட போகிறாங்க, இவங்க எங்கெங்க போராட போயிடுவாங்க, மொத்தம் வந்துடுவாங்களா? எப்பயும் கொஞ்சம் சாஃப்டாக இருப்பாங்க, அந்த ஒரு தைரியம் தானே உங்களுக்கு. ஆனால் எவ்வளவு நாள் இதே மாதிரி காலம் தெரிகிற முடியும் நினைக்கிறீங்க? இப்போ இந்த செய்தி கூட பெரும்பாலான ஊடகங்களில் வரல பாருங்க. அது அப்போ என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒன்று ஐயா ஆளுநர் இவர் இப்படி தாங்க பேசுவார், இவரெல்லாம் ஒரு ஆளுண்டு. ஆனால் என்னென்னா அவர் பேசும்போது கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. ஒரு கல்லூரி ஆண்டு விழாவுக்கு போய் நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன நினைப்பாங்க இதை பற்றி? மாணவர்களுக்கு நீங்கள் போதிக்க வேண்டிய விஷயம் என்ன? இதே வேற யாராவது ஒரு அரசியல் கட்சியில் யாராவது பேசுவாங்கன்னா பேசினா ஓட்டு போயிடும், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா bjpக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லை. ஏன்னா நீங்கள் பேசினா bjp தான் மக்கள் நினைக்கிறாங்க. அப்போ கிறிஸ்துவர்களையும் முஸ்லீம்களையும் பிடிக்காதவங்க தான் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. தமிழ்நாட்டில் அது ரொம்ப கம்மி. அதனால நீங்கள் உங்கள் பேசுறது எடுபட மாட்டேது. இந்த அளவுக்கு இவர்கள் காயப்பட்டு சொல்லியிருக்காங்களே, எல்லாத்தையும் நான் மறுபடியும் கேட்குறோம். சமஸ்கிருதம் சமஸ்கிருதம்னு ஒரு மொழி எந்த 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 ஊரில் பேசுகிறாங்க சொல்லுங்கள். ஆளுநர் வேணா ஒரு வீட்டில் பேசலாம்னு நினைக்கிறேன், ஏதாவது பேசுகிறாங்களா? அதையே தொடர்ந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறது என்ன ஒரு காரணம்? சாதாரண மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள்னு பார்த்தாவே இவங்களுக்கு வந்து முகம் சுளிக்கிறாங்க, அவங்க வளருவதை தடுக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் தமிழகத்தை சேர்ந்த அதாவது சுதந்திர போராட்ட தியாகிகள் தமிழகத்தில் வந்து ஜாதி அடையாளத்தில் நம்ம நிறுத்திட்டோமா. இதே ஐயா இவர் ஊர் பீகார் ராஜஸ்தானில் பிறந்தால் பெரிய மரியாதை கொடுத்துருக்குமா.
எவ்வளோ பெரிய பேச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவோ சுதந்திர போராட்ட பாபு சிதம்பரனாலும் சொல்லி திருப்பூர் குமரன் அவங்களெல்லாம் மதிக்காமையா இருப்போம். ஒரு ஜாதி அடையாளத்துக்குள்ள அவர் வைக்கிறவங்கிறீங்களே, எவ்வளவு மோசமான பேச்சு இதெல்லாம். நீங்கள் பேசின பேச்சு பழசில் நீங்கள் பேசின பேச்சு காமெடியாக நிறைய பேசுவீங்க. தமிழ்நாடு தமிழகம்பிங்க, வாபஸ் வாங்குவீங்க. ஆள் செந்தில் பாலாஜிக்கு வந்து உடனே வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்கம்பிங்க, மறுபடியும் அதை வாபஸ் வாங்குவீங்க. டெல்லிக்கு போவீங்க. உச்சநீதிமன்றம் உங்களை கண்டிக்காத நாளே இல்லை, எல்லா இடத்துலையும் கண்டிக்குது. இப்போ உயர்நீதி வேற மட்டும் ஏன் அவங்க நீங்கள் பரோலில் விடாமல் இருக்கீங்கன்னு அதை வேற கண்டிக்கிறாங்க. எதையும் கண்டுக்கிறது இல்லை. ஒன்றே ஒன்று தான், நமக்கு பணம் பதவி வேணா எவன் எக்கெடுக்கிட்டு போனா நம்ம எவனா சொல்லிட்டு திட்டினா திட்டிட்டு போறாங்கிறாரு. இந்த நம்மளாம் யோசிப்போம்ல, என்னங்க நீதிமன்றம் கண்டிச்சிருச்சே அப்படின்னு ஓரளவுக்கு மான ரோஷம் உள்ளவங்க யோசிப்பாங்க. வேற என்ன நம்ம பேசுறது? நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி, இந்த வார்த்தையெல்லாம் தப்பான வார்த்தையா இல்லையா? ஒரு சமூகத்தை எப்படிங்க எழுதி போடலாம்? இதுக்கும் நிறைய ஜிகேல வருவாங்க. அது எப்படிங்க கிறிஸ்டின்கள்லாம் மதம் மாத்துறாங்க? ஏங்க எல்லா ஊர்லேயும் ஒரு இப்போ நம்ம நான் ஒரு மனிதனாக இருக்கேன்னா என்ன எப்படிங்க இன்னொருத்தர் மதம் மாற்ற முடியும் சொல்லுங்க? மதம்ங்கிறது அவங்க விருப்பப்படுறதுங்க. அப்படி மதம் மாறி போனால் என்னங்க பண்ண முடியும்? அன்னை தெரசா அவர்கள் இருக்காங்க. அவர்கள் வந்து இங்கே இந்தியாவுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கிறிஸ்டின் மிஷினரியே வரக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஆட்கள்லாம் வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ பேர் இருக்காங்க கிறிஸ்துவ மிஷினரி, எவ்வளோ உழைச்சிட்டு இருக்காங்க. அது ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், தொண்டு நிறுவனம் ஆகட்டும், அவங்க தாங்க நிறையா பண்ணுறாங்க. இன்னும் நிறையா ஸ்கூல்லாம் அவங்க தான் வச்சுருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ இங்கே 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 நடந்ததே உடனே இங்கே வந்து மகாவிஷ்ணு பேசணும்னு இவங்க கிறிஸ்டின் மிஷினரியில் இப்படி தான் மதம் மாற்றம், எங்கே மதம் மாற்றம் பண்ணுறாங்க? எத்தனை பேரை மதம் மாற்றம் பண்ணியிருக்காங்க? நம்ம பசங்களாம் அங்கே படிக்கலையா? மதம் மாற்றம் பண்ணிட்டாங்களா? இஸ்லாமிய பள்ளிகளில் படிக்கிறாங்களா? மதம் மாற்றம் பண்ணிட்டாங்களா? சும்மா அள்ளி விடுறது கிறிஸ்டின்னா மதம் மாற்றம் பண்ணுவாங்கன்னு நம்ம என்ன சொல்கிறோம்? அப்படி மதம் மாட்டு போனோன்னா அவர் இந்துவே இல்லை. அது எப்படிங்க அவங்க சொன்னோன்னா மதம் மாற்றம் பண்ணிட்டு போயிடுவாங்க? ஏன்னா அவர்கள் தொண்டு செய்கிறாங்க. குக்கிராமம், மலை கிராமம், பஸ்ஸே போகாத ஊர்லலாம் ஒரு கிறிஸ்டின் மிஷினரி ஆரம்பித்து அங்கே இருக்க மக்களுக்கு சேவை செய்கிறதுனால அவங்க அந்த மதத்துக்கு போகிறாங்க. நீங்கள் கோயிலுக்கு கருவறைக்குள்ளே விடலை அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க? இஸ்லாமியராகவும் கிறிஸ்துவராகவும் போகிறாங்க. அதானே உண்மை. உங்கள் மதத்தில் 1000, நம்ம மதத்தில் 1008 குறை வச்சுக்கிட்டு மதம் மாற்றம் பண்ணுறாங்க. இது எத்தனை வருஷமாக சொல்லிட்டு இருப்பீங்க? இது எதுக்கு இவர் பேசுகிறாருன்னே தெரில. நம்ம நினைக்கிறோம் அண்ணாமலை வெளிநாடு போயிட்டாரு, இப்போ மேட்ரு காலியாகுது, கண்டென்ட் கிடைக்கல, எச் ராஜா கண்டென்ட் எடுபட மாட்டேது, சும்மா ஒன்று பேசி வைப்போன்னு பேசுகிறாரு. மறுபடியும் சொல்கிறோம், இருக்கிற 10 ஓட்டு கெடுப்பதற்கு சூப்பராக வேலை பார்த்து கொண்டிருக்கிற ஆளுநர். கிறிஸ்துவர்கள் மொத்தமாக திமுகவுக்கு போடுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு அழுத்தமாக ஓட்டு போடுவார்கள். திமுக காட்டில் மழை தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.